வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் அப்படின்னு இருக்கோம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க மேஷ ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சிக்கான பலனை இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் சனி பயிற்சி அப்படின்னு மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு பயப்பட வேண்டாம் முதல்ல மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறார் இந்த பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது சார் அப்ப ஏழரை சனி உண்மையா கண்டிப்பா உண்மைதான் அது எந்த டவுட் வேண்டாம் அப்ப நாங்க நிறைய கஷ்டப்படுவோமா அதுதான் பிரச்சனை ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ஏழரை ஆண்டுகள் உங்க ராசிக்கு முன் ராசி அதாவது பனிரெண்டாம் ராசில சனி பகவான் வரும்போது உங்க ராசியிலே சனி பகவான் ஒரு ரெண்டரை வருஷம் அடுத்தது உங்க அடுத்த ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை ஆண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தான் ஏதாசனின் சொல்றது அப்ப அதனுடைய ஆரம்ப காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய ஏலசனி காலம் ஆரம்பிக்கப்படும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பாதிக்காது எந்தெந்த விஷயம் அப்படின்னா முக்கியமா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா யாரெல்லாம் தன்னுடைய கடமைகளை கர்மாக்களை சரியாக செய்யவில்லையோ அவங்கள தான் அதிகமா செய்ய வைப்பார் முதல்ல நல்லா தெரிஞ்சிக்க இந்த மேஷ ராசிக்கு வந்து பெரிய பாதிப்புகள் கொடுக்காது சனி பகவான் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ராசியில நீச்சம் அடையக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்பவங்களுடைய கர்மாக்களை கண்டிப்பாக கழியக்கூடிய கழிக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கெட்டது பண்ணுவாரான்னு கேட்டார் கண்டிப்பா கெட்டது பண்ண மாட்டேன் அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லையா இருக்கு உங்களுடைய கர்மாக்களை கர் கரெக்டா பண்ணா எந்த பிரச்சனையும் வராது அப்ப நீங்க என்ன செய்யணும் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கோச்சும் அப்ப வரக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அதிகமாக உழைப்பை போட வேண்டும் இந்த மேசராசிக்கு அது ஒன்று பெருசாக சொல்லித்தர வேண்டும் சார் நான் நிறைய உழைப்பு போடுறேன் ஆனாலுமே எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில மேஷராசியில் இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள் அதாவது அஸ்வினிக்கும் பரணிக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும் அவங்க தான் அதிகமான உழைப்பை போட வேண்டும் சார் கார்த்திகையில் இருக்கவங்க பிரச்சனை இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்போ அதிகமாக உழைப்பு போடணும்னா என்ன அர்த்தம் உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு வேலை செய்ய சொல்லி நிறைய டார்ச்சர் கொடுப்பாங்க நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க நீங்கள் சரியது செய்யறது சரியில்லை நீங்கள் கரெக்டாக டைமுக்கு வரமாட்டேங்க உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களை புத்தம் சொல்ல போகிறேன் அதில் டவுட்டே கிடையாது எப்போ வேலை கம்மியாக செஞ்சால் ஆனால் அதிகமாக நான் உழைக்க போகிறேன் சார் இத்தனை நாள் வந்து நான் டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணேன் நான் இதுக்கப்புறம் டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண போகிறேன்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சனி பகவானோடைய பிரச்சனைகள் எதுவுமே வராது கண்டிப்பாக உங்களுக்கான பதவி உங்களுக்கான சம்பள உயர்வு கிடைத்தே தீரும் இல்லை சார் அது மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க சார் நான் எதுவுமே நிறைய உழைச்சிட்டேன் சார் என் கம்பெனியில் எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை சம்பளம் இல்லை பதவி உயர்வு இல்லை அப்படின்னா நீங்கள் வேலை மாற்றம் கண்டிப்பாக பண்ணலாம் ஆனால் வேலை மாற்றம் கண்டிப்பாக பண்ணும்போது நீங்கள் ஒரே விஷயம் என்ன மட்டும் யோசிக்கணும் நம்ம அங்கே வேலைக்கு போகிறோம் இன்னும் அதிகமாக வேலை செய்ய போகிறோம் அதிகமாக பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறோம் சில பேர் சொல்லுவாங்க இல்லை சார் என்னால் நான் முயற்சி பண்ணாலும் சில நேரம் நடக்க மாட்டேங்குது அதுவும் உங்கள் ஜாதகத்தினுடைய கர்ம வினை பண்ணனால சிலதெல்லாம் இருக்கலாம் இல்லை தப்பு ஒன்றும் இல்லை ஆனாலும் நீங்கள் அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டு வேலை செய்துகளால் பிரச்சனைகள் வராது அப்போ வேலை மாற்றம் பண்ணலாமான்னா பண்ணலாம் அதுக்காக இல்லை சார் எனக்கு வந்து இங்கே ஆஃபீஸில் வந்து சரியாக அதிக சம்பளம் கொடுக்கல வேற ஒரு கம்பெனியில் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தராங்க நல்ல பொசிஷனு ஒர்க்கு கம்மியா இருக்கு தான் பிரச்சனை ஆரம்பிக்குது எல்லாருமே இன்னும் நினைப்போம் யூஸ்வலா எனக்கு ஒர்க்கு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல பொசிஷன் நல்லா இருந்தால் பரவாயில்ல சம்பளம் நல்லா இருந்தால் பரவாயில்ல அந்த கம்பெனிக்கு போகணும்னு நினைக்கும் நினைப்போம் ஆனால் அடுத்த வரக்கூடிய காலத்தில் அது மாதிரி நினச்சி வேலை மாற்றம் பண்ணாதீங்க அது மாதிரி நினச்சிங்கன்னா பிரச்சனைகள் வரும் சார் வேற என்ன சார் வழி அப்படின்னா நீங்கள் வெளியூர் போகலாம் வெளிநாடு போய் வேலை பார்த்தீங்கன்னா சிறப்பு அப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் வெளியூரில் போய் வேலை பார்க்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் சார் அங்கே போனால் மனைவியை விட்டு போயிடுவேன் குழந்தைய விட்டு போயிடுவேன் அம்மா அப்பாவை விட்டு போயிடுவேன் பரவாயில்ல ஒன்றுமே இல்லாமல் பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கிறதை விட இந்த உறவுகள்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது வெளியூரில் இருக்கிறது உங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிடாமல் இருக்கிறது ஏதோ ஒரு அசௌகரியங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது அதனால வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய மேஷராசி என்பது வெற்றி உறுதி முதலாக தெரிஞ்சிக்க அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே இன்னும் ஒரு ஆசை இருக்கும் தொழில்ல அடுத்த நிலைக்கு வரணும் அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணுவோம் அதிகமான முயற்சிகள் பண்ணுவோம் அதிகமா முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா எல்லா தொழிலையும் பணம் போட்டால் தான் பணம் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை அப்ப நீங்க எந்த பிஸ்னஸ் பண்றீங்களோ அந்த பிசினஸ்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை பண்ணுங்க அது எந்த பிஸ்னஸ் வேணாக இருக்குது அதை பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது புதுசாக நான் எதை ஆரம்பிக்கிறேன் புதுசாக ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பண்ணுறேன் புதுசாக ஒருத்தர் பணம் போடுறேன்னு சொல்கிறாரு அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அளவு பண்ணாதீங்க அது ஏழ்ற சனியில் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்க போகுது அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது என்ன ஆகும்னா லேட் ஆகும் இப்போ நீங்கள் பணம் போடும்போது என்னென்னு நினைப்பாங்க நம்ம ஒரு ஒரு லட்சம் போடுறோம் நம்மளுக்கு இவ்வளோ ரிட்டர்ன் வரணும் இத்தனை வருஷம் இது வந்து இந்த பிஸ்னஸ் கண்டினியூ ஆகும் இத்தனை வருஷத்தில் இந்த பிஸ்னஸ் நடக்கும் அப்படின் தான் எல்லாமே ஒரு ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அந்த மாதிரி விஷயங்களில் லேட் ஆகும் அதை நீங்கள் முதலே புரிஞ்சுக்கிங்க அப்போ லேட் ஆகும்னு தெரிஞ்சு பண்ணும்போது நாங்கள் யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு லட்சம் போடுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லலாம் இல்லைங்க போடுங்க கம்பெனி குரோ ஆகுது மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆகும் அப்படி இன்ட்ரெஸ்ட் தான் பண்ணுங்கள் அது எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு அடுத்த மாதமே முடியுதுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஒன் இயர் ஆகும்னு சொல்லுது அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக வெற்றிகள் உறுதியாக உண்டு சார் அப்போ ஏற்கனவே தொழிலாம் சரியில்லாமல் போயிட்டு இருக்கு அந்த தொழில் நீங்கள் ரெக்கவர் பண்ணலாம் அது எந்த ப்ராப்ளமும் வராது நீங்க அதிகமாக உழைப்ப மட்டும் போடுங்க அதிகமாக யோசிங்க அந்த தொழிலை பத்திய பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க தொழில மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அடுத்ததாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இந்த உறவு தான் அதிகமாக பாதிக்கப்படுது இந்த ஏகசிமி காலகட்டத்தில் எப்படி ஆகும்னா ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாலே மற்றவங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சில ரொம்ப கோபமாக சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க அதனால் எப்பவுமே உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்களை பார்த்தாவே அவர் வந்தால் எதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார் எதாவது குறை சொல்லுவார் அதை செய்யும்பார் இதை செய்யும்பார் இது சரியில்லை அது சரியில்லை பாருன்னு ஒரு குறை எப்போவுமே மேசராசி என்பவர் மேல இருக்கும் அது அதிகமாகும் ஏன்னா உங்களுக்கு ஏகசனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன பண்ணுவீங்கன்னா நிறைய தப்பான டைரக்ஷன் கொடுப்பீங்க அப்போ அந்த தப்பான டைரக்ஷன் கொடுக்கும்போது இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க பாதிக்கப்படுவான் அதனால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத பேச்சுகளை கம்மி பண்ணிவிடு வேற ஒன்றுமே கிடையாது சனி பகவான் என்ன சொல்லுவார்னா வேலையை செய் வேற எதுவும் செய் யோசிக்காது பேசாத கண் மூடி வாய் புத்தி இது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம்தான் சனி பகவான் அந்த மாதிரி நீ எதையும் யோசிக்காமல் கண்ணை மூடிட்டு வீட்டிலேருந்து வந்தீங்க ஆஃபீஸ்லேருந்து வரீங்க பிஸ்னஸ்லேருந்து வரீங்கன்னா கண்ணை மூடிட்டு உங்கள் ஃபேமிலி அப்படியே பார்த்துக்கிட்டே எந்த பிரச்சனையும் வராது மாதிரி திருமண உறவுகள் அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு பதம் அழி எடுத்து வைக்கிறீங்க மேரேஜ் ஆகிறீங்களா அப்படின்னா அவங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் சில தவறான எண்ணங்கள் தவறான பழக்க வழக்கங்கள்லாம் வரும் அதனால் உங்களுடைய பார்ட்னர் பாதிக்கப்படலாம் இல்லை நீங்கள் பாதிக்கப்படலாம் அதனால் ஒரு கருத்து வேறுபாடு ஒரு பிரிமையாக வரலாம் அதனால் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது புதுசாக திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் நீண்ட காலமாக திருமணமே ஆகலை அவங்களுக்கு கண்டிப்பாக ஏழை சனி காலகட்டத்தான் திருமணம் நடக்கும் என்ன சார் நேரம் சரியில்ல திருமணம் நடந்தால் எப்படி சார் இருக்கும் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாது ஏன்னா அந்த கர்மக்காரகன் நம்ம நீண்ட காலமாக எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னா அப்போ தான் ஏதாவது ஒரு வரன் வரும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண மாறுவோம் அந்த வரன் பார்க்கும் பொழுது பெரிய லெவலில் தகுதியை எதிர்பார்க்காம பண்ணுங்க சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அதிக ஆசை அதிக ஆபத்துக்களை கொடுக்கக்கூடியவர் அப்போ அதிக ஆசைப்படக்கூடாது அப்படின்னா என்ன நடத்தோம்னா வர்ற பொண்ணு அதை கொண்டு வருது இதை கொண்டு வருது இப்படி வேலை பார்க்குறது அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை வர்ற பையன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நல்லா சம்பாதி இருக்கணும் நிறைய சொத்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில பிரச்சனைகள் வரும் உங்கள் தகுதிக்கு ஏற்றால் போல உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்றால் போல வரண பார்த்தீங்க அப்படின்னா நல்லது அதில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தேவை இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் சொல்லாமல் நீங்கள் ஒரு வரனை பார்த்தீங்க செஞ்சீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்க உடனே திருமணத்தை செய்ய வேண்டும் இல்லைன்னா திருமணம் நடக்கிறதுக்குள்ள கூட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம் ஆனால் இந்த விஷயத்தை நம்ம சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணால் திருமணத்தில் இந்த பிரச்சனையும் வராது வரேன்னு பார்க்குறீங்க உங்களுக்கு பிடிக்குது உங்களுக்கு உங்கள் உங்க உங்கள் பையனுக்கு பொண்ணுக்கோ பையனுக்கோ பிடிக்குது ஓகே அப்படின்னா உடனே ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணி மேரேஜை ரொம்ப சீக்கிரமாக செய்து இல்லைன்னா அதில் ஒரு ப்ராப்ளம் வரும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் திருஷ்டி தோஷம் தேவையில்லாத பேச்சுக்கள் இந்த பையனுக்கு கல்யாணம் அது இந்த பொண்ணு கல்யாணம் ஊரே குடும்பமே பேசும்போதுன்னா அதில் ஏதாவது ஒரு இடையூறு வரும் ஏலசனி காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும் அதில் கவனமாக இருக்கிறது நல்லது அதே போல் மாணவர்கள் ரொம்ப முக்கியம் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக ரிசல்ட் எதிர்பார்க்க படிக்கிறவரையே பாரு ரிசல்ட் வரும் சார் எனக்கு மார்க் வரல சார் சொல்ல வேண்டிய சூழ்நிலாம் வரும் ஆனால் அதை பற்றி யோசிக்காது நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க கண்டிப்பாக மார்க் வரும் அதே போல் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வெளிநாடு போகிற ஊர் கரெக்டாக நம்ம லோன் வாங்கி படித்தோம்னா அங்கேயே செட்டில் ஆக முடியுமா இல்லை வேலை வாய்ப்பு உண்டா சர்டிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம இங்கே வந்து அந்த இந்தியாவில் அந்த சர்டிஃபிகேட்லாம் ஒத்துப்பாங்களா செய்வாங்களே பார்த்துட்டு வெளிநாடு படிக்க போகிறது சிறப்பு அதே மாதிரி முக்கியமான விஷயம் வயதானவர்கள் இந்த வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்களை குறைத்துக்கொள்வது சிறப்பு நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் எனக்கு இவங்க ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டு போகிறேன் ட்ராவல் பண்ணுறதை குறைச்சி முக்கியமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துக்கங்க நிறைய உடற்பயிற்சிகளை செய்வது சிறப்பு அதே போல் வயதானவரெல்லாம் இருக்கீங்க யாரும் நம்பி பணம் கொடுக்காதீங்க பணம் திருப்பி வராது எழுதி வச்சு தேவையில்லாம் இன்னொருத்திட்ட பணம் கொடுத்தேன் திருப்பி வரலன்னு சொல்லக்கூடிய காலம் இந்த ஏதாசனி காலகட்டம் அதனால் யாரையும் நம்பி பணத்தை உதவி கொடுக்காதீங்க அடுத்தது நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி புதிய விஷயங்கள் செய்வதை கொள்வது சிறப்பு நீங்கள் பிசினஸ்ல இருக்கீங்கன்னா புதுசாக பிஸ்னஸ் பண்ணக்கூடாது பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது வேலையில் இருக்கீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன் நான் வீடு வாங்குகிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க யாரை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க சார் அப்போ எப்படி சார் வாழ்க்கையை வாழ்வு ரெண்டு வருஷம் ஒன்றுமே பண்ண முடியாதா பண்ணலாம் சேஃபாக ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சு நீங்கள் பழகக்கூடிய நபர் கரெக்டாக செஞ்சால் சின்ன சின்னதாக பண்ணுங்கள் எடுத்தவொன்னே அஞ்சு லட்சம் நான் இன்வெஸ்ட் பண்ண ஷேர்ல பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சீட்டு போடுறேன் பத்து லட்சம் ஒருத்தர் கொடுக்குறேன் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்காரு இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளவு ரிட்டர்ன் தர நம்பிங்க இதை மட்டும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழரை சனி ஒரு பாதிப்புகளை கொடுத்தாரு மொத்தத்தில் இது வந்து என்ன தெரியுது மேஷராசி என்பவர்களுக்கு அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அதிக கவனம் செய்து கவனம் செலுத்தி செய்தீர்களானால் எந்த பிரச்சனையும் வராது கல்யாணம் ஆகும் பிரச்சனை கிடையாது குழந்தை பிறக்கும் எந்த பிரச்சனையும் வராது வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய வரும் அதை பயன்படுத்திங்க வெளியூர் வாய்ப்பு வரும் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் பயன்படுத்திக்கலாம் அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க வெளியூரில் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அதை முயற்சி செய்யலாம் அதெல்லாம் செஞ்சிக்கலாம் எந்த பிரச்சனையும் வராது உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது சிறப்பு நம்ம சொன்ன பயிற்சி பழங்கள் அதாவது சனி பயிற்சி பழங்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் ராகு தசை கேது தசை சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை புதன் திசைலாம் மிகப்பெரிய கடன் பிரிவினை அது மட்டும் இல்லாமல் காலமா வேலை இல்லை தொழில்லை பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுப்போம் அதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் எப்போ அப்படின்னா இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டேன் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்குறோம் இதில் பலன்கள் வராது உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஆரம்பிக்கும் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிறாருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வர கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பகத்